Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலே இந்த வசனத்தினுடைய மைய பகுதியை கர்த்தர் எனக்கு உணர்த்தினபடினால் அந்த வார்த்தையை தேவ பிள்ளைகளாகிய நம் அனைவருக்கும் அது பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் விசுவாசித்து இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். மகா வறட்சியான காலங்களில் என்கிற வார்த்தையை நான் எடுத்துக்கொள்கிறேன். மகா வறட்சியான காலங்கள் அப்படி என்றால் தேசத்தில் பஞ்சங்கள் தோன்றுகிறது, அழிவுகள் காணப்படுகிறது, அக்கிரமங்கள் அதிகமாகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளை அவர் எப்படியாக அவர் போஷித்து காப்பாற்றுகிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பஞ்ச காலத்திலே அவர் உம்மை மரணத்துக்கும் யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார் என்று அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பதிலே சிறுமைப்பட்டவர்களை நியாயத்திலே நடத்தி சிறுமைப்பட்டவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம் சொல்லுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேலே என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இப்படியாக வசனங்கள் அதிகமாக நம்மை தேற்றக்கூடிய வார்த்தைகள் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் இந்த நாளிலே மகா வறட்சியான காலங்கள் என்று சொல்லுகிற பொழுது என் நினைவில் தோன்றுகிற ஒரு காரியம் ஈசாக்கு. ஈசாக்கு விதை விதைத்தான். கர்த்தர் நூறு மடங்கு அவனை ஆசீர்வதித்தார், அதன் பலனை ஆசீர்வதித்தார், அதன் பலன் நூறு மடங்காக இருந்தது என்று சொல்லி நம்மால் பார்க்க முடியும்.
இந்த நாளிலே உலகம் நம்மை பார்த்து சொல்லும், ஈசாக்கை பார்த்து பரியாசம் செய்தார்கள். பஞ்ச காலத்திலே, அங்கே ஆரம்பிக்கிற வார்த்தையே அப்படிதான் ஆரம்பிக்கும், பஞ்ச காலத்திலே ஈசாக்கு விதை விதைத்தானாம். அப்படி என்றால் மனுஷரால் நடக்காது என்று எண்ணக்கூடிய ஒரு காலங்களை தேவன் தனக்கு தம்முடைய பிள்ளைகளுக்கு சாதகமாக மாற்றுகிறார் என்பதற்கு அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. பஞ்சக்காலத்திலே, அதாவது ஒரு வறட்சியான ஒரு சூழ்நிலையிலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் செய்கிற காரியத்தை அவர் வாய்க்கச் செய்கிறவராய் இருக்கிறார். அது சாதாரணமான ஒரு நிலை அல்ல. அந்த ஈசாக்குனுடைய சம்பவங்களை பார்க்கிற பொழுது நூறு மடங்கு முன்பு விதைப்பதை பார்க்கிலும் விதைத்ததை காட்டிலும் மக்கள் கண்ட விதைப்பின் அறுப்பை பார்க்கிலும் நூறு மடங்கு அவன் ஆசீர்வாதங்களை அவன் பெறுகிறான். நூறு மடங்கு அவனுடைய விளைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நம்மை குறித்து மற்றவர்கள் எவைகளை பேசுகிறார்களோ, நீ உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, உன்னால் இந்த காரியத்திலே ஜெயத்தை பெற முடியாது, உன்னால் இப்படிப்பட்ட காரியத்தை நீ யோசிப்பதற்கு கூட தகுதியான ஆள் கிடையாது என்றெல்லாம் நம்மை பார்த்து கூட பேசி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே இந்த வசனத்தின் அடிப்படையிலே மகா வறட்சியான காலங்களில் என்கிற இந்த ஒரு வார்த்தையின் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா விதமான வறட்சி நிலைமைகளை கர்த்தர் மாற்றி உங்களுடைய கரத்தின் கிரியைகளை அவர் ஆயிரம் மடங்கு அவர் ஆசீர்வதித்து பெரிய பெருக செய்கிற தேவனாயிருக்கிறார். விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் இந்த வேளையிலே தேவனுடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். ஆமென். தேவன் நல்லவர். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்வை அவர் வளமாக்குகிற தேவன், உங்கள் வாழ்வை அவர் செழிப்பாக்குகிற தேவன். உலகம் உங்களை பார்த்து நகைக்கலாம், பகைக்கலாம், ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஒரு நாளும் வெட்கப்படுத்தவே விடமாட்டார். வெட்கப்பட்டு போகிறதே இல்லை. நீங்கள் அவருடைய கரத்தின் கிரியைகள். ஆகவே நீங்கள் செய்வதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே வாய்க்கும். சங்கீத புஸ்தகம் ஒன்றாம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி. ஆகவே இந்த நாட்களிலே உங்களுடைய தொழில் ரீதியாக அல்லது உங்களுடைய வேலை காரியங்களிலே அல்லது குடும்ப ஆசீர்வாத நிலைகளிலே சபையின் பெருக்கத்திலே நாம் எதிர்பார்க்கிற காரியங்களை இப்படி நாம் ஊழியம் செய்ய முடியாமல் அல்லது ஊழியத்திற்கான வழிகள் திறக்காமல் என்றெல்லாம் ஊழியர்களாகிய நாங்களும் யோசித்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, மகா வறட்சியான காலங்களிலே அவர் நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவர் என்று சொல்லி. ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் உங்களை திருப்தியாக்குகிறவர். எந்த சூழ்நிலையில் தெரியுமா? மகா வறட்சியான காலங்களிலும் அவர் உங்களை திருப்தியாக்குகிறவர். ஆகவே தேவன் மே தேவன் பேரிலே நம்முடைய நம்பிக்கையை வைப்போம். தேவன் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.